இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உலகநாயகன் kamalhaasan நடிக்கிறதா இருந்து ஆரம்பிக்கப்பட்டு அப்புறம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஆரம்பித்து சில நாட்கள் கழித்து இப்படி பல காரணங்களால் பல விதமாக படங்கள் ட்ராப் ஆகிருக்கு. அந்த பட்டியலை தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் படமாக என்ன படத்தை நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா, படத்தின் பெயர் ராஜா என்னை மன்னித்து விடு அப்படிங்கிறது தான் படத்தோட பெயர். ஏன்னா அது வித்தியாசமான டைட்டில் இருக்குன்னா வித்தியாசமான இயக்குநர்களோட படம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா இந்த படத்தின் இயக்குனர் ருத்ரையா. அவள் அப்படித்தான் அப்படிங்கிற ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் வேற லெவலில் தமிழ் சினிமாவை புரட்டி போட்ட ஒரு படம். அந்த படத்தின் இயக்குனர் ருத்ரையா அதுக்கப்புறம் கமலை வைத்து ஆரம்பித்த படம் தான் இந்த ராஜா என்னை மன்னித்து விடு அப்படிங்கிற படம். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா kamal ஒரு நக்சலைட்டாக நடிக்கிறதா இருந்து அவருடைய அண்ணனா உண்மையான அண்ணன் சந்திரகாசனே நடிக்கிறதாகவும் பதினஞ்சு நாட்கள் வந்து ஷூட்டிங்கும் நடந்திருக்குது. ஆனால் என்ன காரணத்தாலும் தெரியல, இந்த படம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் நின்று படமே ட்ராப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்காக இசைஞானி இளையராஜா போட்ட பாடல்கள் வேறு வேறு படங்களுக்கு பயன்படுறதா சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படத்தின் பெயர் டாப் டக்கர் அப்படிங்கிற படம். அதாவது வெற்றிகரமான ஒரு எயிட்டிஸ் கூட்டணி அப்படின்னா பாரதி ராஜா kamal இந்த கூட்டணி பட்டையை கிளப்பிச்சு வெற்றி படங்கள் மட்டும் கிடையாது, தமிழ் சினிமாவையே புரட்டி போட்ட ஒரு கூட்டணி. என்னென்ன படங்கள்னு நான் சொன்னால் உங்களுக்கு தெரியும். பதினாறு வயதினிலே, அதுக்கப்புறம் சிகப்பு ரோஜாக்கள், அப்புறம் டிக் டிக் டிக், இப்படி மூணுமே மூணு விதமான ஜானர்ஸ் மிகப்பெரிய உச்சம் தொட்ட கூட்டணி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிக் டிக் படத்துக்கு அப்புறம் கமலும் பாரதி ராஜாவும் இணையதான் இருந்த படம் தான் டாப் டக்கர். ஆனால் என்ன காரணத்தால தெரியல இந்த படத்தை அப்படியே வந்து கைவிட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னாங்கன்னா, இந்த படம் சிகப்பு ரோஜாக்கள் சாயல்லே வருது, அதனால தான் ட்ராப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் ஒரு கைதியின் டைரி அப்படிங்கிற ஒரு மாபெரும் சில்வர் ஜூப்ளி படம் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலே ஒன்று வெற்றி படம் ஆக்ஷன் படத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமலோட இன்னொரு டிராப்பான படம் என்றால் அது அதி வீர பாண்டியன். ஆக்சுவலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் கங்கை அமரன் இயக்கத்தில் kamal நடிக்கிறதா இருந்த ஒரு படம். இந்த படம் முழுக்க முழுக்க ஜல்லிக்கட்டை மையப்படுத்திய ஒரு கிராமத்து சினிமாவாக உருவாக இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த வேலைகள்லாம் தொடங்கும் போதே இசைஞானி இளையராஜா கமலிடம் இந்த படத்தில் நடிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதால் இந்த படத்தில் kamal நடிக்காம விட்டார். ஆனால் kamal அந்த டைம் ஒரு கிராமத்து படம் பண்ணியே ஆகணுங்கிற பசியில் இருக்கும்போது தான் பேசாமல் தேவர் மகன் ஒரு படம் நடிச்சிடலான்ட்டு அந்த படத்தை kamal நடித்தார். இல்லை என்றால் தேவர் மகனுக்கு பதிலாக அதிவீர பாண்டியன் படம் ரிலீஸ் ஆயிருக்கும். ஸோ அடுத்ததாக படத்தின் பெயர் கண்டேன் சீதை அப்படிங்கிற படம்.
மலையாள இயக்குனர் பாலச்சந்திரன் மேனன் தான் டைரக்டரு. அம்மையனே சத்தியம் அப்படிங்கிற மலையாள படத்தோட தமிழ் ரீமேக் தான் இது. படத்தோட வேலைகள்லாம் பயங்கரமாக போயிட்டு இருக்கும்போது கண்டேன் சீதன் டைட்டில் வச்சாங்க. எஸ்பிபி அவர்கள் மிக முக்கியமான ஒரு கேரக்டரை நடிக்கிறதா அந்த படம் ஆரம்பிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த படத்தில் பெண் தன்மை கொண்ட ஹீரோவா kamal நடிக்கிறதா இருந்தாங்க. ஆனாலும் சில காரணங்களால் kamal இந்த படத்தை அப்படியே டிராப் பண்ணிட்டாரு. அதே பெண் தன்மை கொண்ட கேரக்டரை பிரதிபலிக்க மாதிரி ஔவை ஷண்முகி அந்த படத்தில் kamal நடித்து சில்வர் ஜூப்ளி கொடுத்தார். ஒருவேளை ஔவை சண்முகி பதிலாக கண்டேன் சீதை நடித்திருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த மலையாள படமான அம்மையனே சத்தியம் படத்தை பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஒன்லி அப்படிங்கிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருஷம் ராஜ்குமார் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் சிங்கீதம் சீனிவாசா இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா kamal நடிக்கிறதா இருந்த படம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹிந்தி ரீமேக், அதாவது எந்த படம் மகளிர் மட்டும் தமிழில் kamal தயாரிப்பு வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த படத்தோட ரீமேக் தான் லேடிஸ் ஒன்லி அப்படிங்கிற படம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட நாசர் கேரக்டரில் முதல்ல வந்து kamal தான் நடிக்கிறதா இருந்தாராம். ஆனால் kamal பேசாமல் கெஸ்ட் ரோல் நடிச்சலான்னு கிளைமேக்ஸ் வந்திருப்பார். பட் இந்த லேடிஸ் ஒன்லிங்கிற ஹிந்தி படத்துலையும் அந்த மாதிரி இருந்து கடைசியாக கெஸ்ட் ரோல் கூட வேணாம், நாகேஷ் ஒரு கேரக்டரில் பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா, டெட் பாடியா, அந்த கேரக்டரில் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு kamal அவர்கள் ரொம்ப ஆர்வமாக பண்ணியிருந்தார். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா marudhanayagam எல்லாருக்கும் தெரிஞ்ச படம். ஒரு படம் வராமலேயே இந்தியா முழுக்க பேசப்பட்ட ஒரு படம்னா அது marudhanayagam தான். இந்த படத்தை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் இந்தியன் ஔவை சண்முகின்னு இரண்டு சில்வர் ஜூப்ளி படங்களுக்கு பிறகு ஆரம்பித்த படம். எம்ஜிஆர் ஃபிலிம் சிட்டியில் வந்து பிரம்மாண்ட பூஜை, அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து எலிசபெத் ராணி வந்து வருகை தந்திருந்தாங்க. இப்போ இவ்வளோ பெரிய பட்ஜெட்டு ஆரம்பித்தாலும் கூட திடீர்னு பாதி படம் எடுக்கலை, அதுக்குள்ளே ஷூட்டிங் எடுத்துனாங்க. காரணம் என்னென்னா நம்ம அப்துல் கலாம் தலைமையில் வந்து ராஜஸ்தானில் வந்து இந்த பொக்ரான் குண்டு வெடிப்பு நடந்தது பார்த்தீங்களா, அணுகுண்டு பரிசோதனை. அதனால் கடுப்பான அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு பொருளாதார தடை ஒப்பந்தம் விதிக்க, இதனால் கமலுக்கு ஃபைனான்ஸ் தர அமெரிக்க பார்ட்டிகள்லாம் கையை விரித்து விட அப்போதே அந்த marudhanayagam படம் ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒரு பீரியட் பசியில் இருந்த kamalhaasan அதே சாயலில் ஏதாவது ஒரு பண்ணியாகணும்னு நினச்சி பண்ண படம் தான் ஹேராம் அப்படிங்கிற படம். ஸோ ஹேராம் படம் எப்படிப்பட்ட ஒரு மெகா படம்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை marudhanayagam வந்திருந்தா ஹேராம் வந்திருக்காது. அடுத்ததாக படத்தின் பெயர் அமரகாவியம் அப்படிங்கிற படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு kamal ஒரு காதல் கதையை தான் திரைப்படமாக எடுக்கணும்னு நினச்சி இந்த டைட்டில் வச்சார். ஆனால் வந்து kamal அமெரிக்காவுக்கு சென்று புதிய தொழில்நுட்பம் இருக்குது பார்த்தீங்களா மேக்கிங்கில், இதெல்லாம் படிச்சுட்டு வந்தார். இப்போ போனார் பார்த்தீங்களா ஏஐக்கு, அது மாதிரி இந்த படத்தை அவருடைய மனைவி சரியாக kamalhaasan தான் இயக்கிறதா இருந்தாங்க. சில காரணங்களால் அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு.
அடுத்ததாக படத்தின் பெயர் மார்க்கண்டேயன் அப்படிங்கிற படம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிரம்மாண்ட தயாரிப்பாளர் கே டி குஞ்சுமோன் ஜென்டில்மேன் காதலன்னு வரிசையாக ஹிட் பண்ண கொடுத்துட்டு இருந்தார். அவருடைய தயாரிப்பில் kamal ஒரு படம் நடிக்கலாம் முடிவு பண்ணார். படத்தின் பெயர் மார்க்கண்டேயன். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சுமோனுக்கு ரட்சகன் அப்படிங்கிற படம் மிகப்பெரிய தோல்வி அடைந்தாலும் கோடீஸ்வரன் அவர் மகனை வைத்து அவர் எடுத்த படம் மிகப்பெரிய ஒரு நிதி சிக்கலுக்கு உள்ளாக்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டதால் இந்த படத்தை டிராப் செய்து விட்டார். அடுத்ததா லண்டனில் காமேஸ்வரன். மைக்கேல் வர காமராஜர் படத்தில் வர அந்த காமேஸ்வரன் கதாபாத்திரத்தை மட்டும் ஸ்பின் ஆஃபாக வச்சு எடுத்த கதை தான் இந்த லண்டனில் காமேஸ்வரன். kamal கிரேசி மோகன் காம்போ, பட்டை கலப்புற காம்போ. காமேஸ்வரன் கேரக்டர் லண்டனுக்கு போய் சந்திக்கிற பிரச்சனைகள் தான் அந்த படத்தோட கதை. ஸோ kamal வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நடிக்கணும் நடிக்கணுன்ட்டு திடீர்னு ஹேராமில் பிஸி ஆகிட்டார். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா kamal ஹேராம் ஆளவந்தான் அன்பேசவன் போக பேசாமல் நம்ம நடிக்கிறதுக்கு பதிலாக அப்போதைக்கு வந்த நம்ம மாதவன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை வச்சு பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு லண்டனில் காமேஸ்வரனை நல தமயந்தி நள தமயந்தி அப்படிங்கிற பேரை மாற்றி அந்த லண்டனை ஆஸ்திரேலியா மாற்றி படத்தை எடுத்தாங்க. டைரக்ஷன் மௌலி தான். ஸோ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா kamal தயாரிப்பில் உருவான படம். ஒருவேளை நளதமயந்தியில நம்ம கமலே நடிச்சிருந்தா லண்டனில் காமேஸ்வரன் எப்பேற்பட்ட ஒரு சில்வர் ஜூப்ளி வெற்றி படமாக அமைஞ்சிருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அடுத்ததா நாமளே இந்த படத்தை பற்றி நிறைய வீடியோவில் சொல்லிட்டோம், இருந்தாலும் சொல்கிறோம். நரன் அப்படிங்கிற படம் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கமலும் கே எஸ் ரவிக்குமாரும் அதாவது அவ்வை சண்முகின்னு சில்வர் ஜூப்ளிக்கு அப்புறம் இணையர்தான் இருந்த ஒரு படம். காதலா காதலா கே எஸ் ரவிக்குமார் தான் பண்ண வேண்டியது. ஆனால் அவர் பெப்சி படைப்பாளர்கள் பிரச்சனை அந்த பக்கம் போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் இரண்டாவதாக எடுக்க வேண்டிய படம் தான் நரன். அமிதாப் பச்சன் ஒரு சயின்டிஸ்ட் டாக்டர், kamal ஒரு குரங்கு. ஆக்சுவலி ஒரு குரங்குக்கு ஊசி போட்டு அதை மனிதனாக்கும் முயற்சியில் அந்த மனிதன் உருவாகிறான், அவர்தான் kamal. அதன் பிறகு நடக்கும் சேட்டைகள் தான் நரன். ஆனால் என்ன காரணத்தாலோ தெரியல இந்த படத்தை அப்படியே டிராப் செஞ்சுட்டாங்க. இதற்கு பதிலாக உருவான படம் தான் தெனாலி அப்படிங்கிற படம். அதாவது குரங்கு கமலை வந்து பயந்தாங்கோலி தெனாலியாக மாற்றிவிட்டார்கள். சயின்டிஸ்டை டாக்டராக மாற்றி நம்ம அமிதாப் பச்சனுக்கு பதிலாக ஜெயராமை கொண்டு வந்தார்கள். கதைக்களத்தையும் மாற்றிட்டாங்க. அந்த தெனாலியும் சில்வர் ஜூப்ளி. ஒருவேளை தெனாலி வராமல் இருந்தால் நரனே வந்திருக்கும். அடுத்ததாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச படம் ரோபோ அப்படிங்கிற படம் தான். எந்திரன் படத்தோட ஒரிஜினல் வெர்ஷன், நம்ம முதல்வன் படத்தோட ரீமேக் முடிச்சுட்டு கமலை வைத்து நம்ம சங்கர் அவர்கள் ஆரம்பித்த படம். இந்த படத்தை மீடியா ட்ரீம்ஸ் நிறுவனம் தான் தயாரிக்கிறதா ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்துனாங்க. வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் மீடியா ட்ரீம்ஸ் பல விஷயங்கள் காரணமாக அவருடைய ஆட் ஃபிலிம்ஸ் இன்னும் நிறையா நிதி சிக்கல்கள் காரணமாக அந்த படத்தை எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அப்போவே நாற்பத்தஞ்சு கோடிக்கு மேலே பட்ஜெட்டு, அது எங்களால் இப்போதைக்கு முடியாதுன்னு அப்போ கைவிரிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் kamal பிஸியாக, சங்கர் ஃப்ரீயாக இருக்கும்போது kamal வந்து பிஸியாக இருந்தார். சங்கர் பிஸியாக இருக்கும்போது kamal ஃப்ரீயாக இருந்தார். இப்படி மாறி மாறி ரெண்டு பேரும் இணையாமையே அப்படியே போக போக kamal தசாவதாரத்துக்கு வந்துட்டார். இந்த நேரத்தில் தான் நம்ம சங்கர் அவர்கள் ரஜினியை வைத்து எந்திரன் எடுத்தார். ஒருவேளை ரஜினியின் எந்திரனுக்கு பதிலாக கமலின் ரோபோட் வந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்ததாக எல்லாருக்கும் தெரிந்த ஒரு படம் தான் marmayogi அப்படிங்கிற படம். தசாவதாரங்கிற ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டுக்கு அப்புறம் kamal நடித்த நடிக்கதா இருந்த ஒரு படம். ஏழாம் நூற்றாண்டில் தான் அந்த படத்தோட கதை முழுக்க முழுக்க அமைஞ்சிருது. இது ஒரு பீரியட் படம் தான், பாகுபலி மாதிரி. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா kamal கூட சேர்ந்து பிரமிட் சாய்மீரா நிறுவனமும் வந்து தயாரிக்கிறதா இருந்தாங்க. இந்த படத்துக்காக trisha, ஸ்ரேயா மற்றும் பலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தற்காப்பு கலைகள்லாம் கற்றுக்கிட்டாங்க. kamal வந்து நீண்ட தாடி விட்டுருந்தார். தசாவதாரம் ஆடியோ லான்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கெட்டப்பில் தான் இருப்பார். ஆனால் பிரமிட் சாய்மீரா நிறுவனம் அடுத்தடுத்து படங்கள் எடுத்த அந்த ஆயுதம் சேவாகட்டும், அவங்க தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண குசேலனாகட்டும், மிகப்பெரிய டிசாஸ்டராக அந்த கம்பெனியை வந்து என்ன சொல்கிறது ரொம்ப தளர்ச்சி அடைஞ்சிருச்சு. இந்த படத்தை எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அடுத்ததாக கேஜி அப்படிங்கிற படம். அதாவது நடிகரும் இயக்குனரும் கமலின் நண்பருமான ரமேஷ் அரவிந்த் டைரக்டராக அறிமுகமாக வேண்டிய படம் தான் கேஜி. தமிழில் பெங்களூர் நடக்கக்கூடிய த்ரில்லர் கதைக்களம். ஸோ இந்த படத்தில் ஹீரோயினே கிடையாது, இது வந்து இன்னொரு கலைஞன் அப்படிங்கிற அளவுக்கு பேசப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கும்னு அறிவிச்சாங்க. ஆனால் சில காரணங்களால் அந்த படமும் நடக்க முடியாமல் போய்விட்டது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படத்தின் பெயர் நைன்டீன் ஸ்டெப்ஸ். எழுத்தாளர் எம் டி வாசுதேவன், எவ்வளோ பெரிய ஜாம்பவான் எம் டி வாசுதேவன் நாயரோட பீரியட் கதையில தான் kamal நடிக்கிறதா இருந்த படம் நைன்டீன் ஸ்டெப்ஸு. பரத் பாலா நமக்கே தெரியும், ரகுமானோட தோஸ்து, ஆட் ஃபிலிம் மேக்கர்ஸ், நிறைய இந்த வந்தே மாதம்லாம் பண்ணார் பார்த்தீங்களா, அதே பரத் பாலா. நம்ம தனுஷ் வச்சு மரியா எடுத்தார் பார்த்தீங்களா, அதே டைரக்டர் பரத் பாலா டைரக்ஷனில் kamal நடிக்கிறதா இருந்த ஒரு படம் தான் இந்த நைன்டீன் ஸ்டெப்ஸு. kamal தான் ஸ்கிரிப்டு, அசின் தான் ஹீரோயினாக கமிட் ஆகியிருந்தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பீரியட் படம் தான். ஆனால் இந்த படத்தோட ஷூட்டிங் இருபது நாட்களுக்கு முன்னாடியே kamal பார்த்தீங்கன்னா சில காரணங்களால் இந்த படத்திலிருந்து விலகிட்டார். இது ஒரு காரணம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாம மார்க்கம். ரெண்டாயிரத்தி பதினாறு வருஷம் கமலே வந்து தன்னுடைய இந்த டைட்டிலில் ஒரு சிறப்பான ஒரு வித்தியாசமான படத்தை வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க மொரிசியஸ் தீவில் தான் நடக்கக்கூடிய ஒரு கதை அப்படிலாம் சொன்னாங்க. ஆனதுக்கப்புறம் கமலே இந்த படத்தை பற்றி எதுவும் சொல்லவில்லை. அடுத்ததாக படத்தின் பெயர் பரமபதம் அப்படிங்கிற படம். இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் மௌலி டைரக்ஷனில் kamal நடிக்கிறதா இருந்த ஒரு படம். காமெடி, வழக்கமான ஹீஸ்ட் த்ரில்லர் ஜானரு, அதாவது நம்ம kamal கிரேசிமான் கூட்டணி பார்த்தீங்களா, அதே கூட்டணியில் உருவாகிறதா இருந்த படம். ஆனால் சில காரணங்களால் இந்த படம் அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா sabash naidu. kamal வந்து பார்த்தீங்கன்னா இந்த தசாவதாரம் படத்தோட பல்ராம் நாயுடு கதாபாத்திரத்தோட ஸ்பின் ஆஃபாக இந்த படத்தை எடுத்தார். அமெரிக்காவில் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போதே ஏகப்பட்ட நெகட்டிவான விஷயம் நடக்க நடக்க இந்த படத்தையே kamal ட்ராப் பண்ணி விட்டார். ஸோ இதெல்லாம் தான் kamal ட்ராப் ஆன படங்களோட லிஸ்ட்டு. இன்னும் கூட இருக்குது. இதே maniratnam இயக்கத்தில் அவர் நடிக்கிறதா இருந்த முக்கொம்பன் படமாகட்டும், அப்புறம் அப்பா அம்மா விளையாட்டுங்கிற படமாகட்டும், யாவரும் கேளீர் அப்படிங்கிற படமாகட்டும், கிருஷ்ணன் லீலா அப்படிங்கிற ஒரு படம், மூ அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு டைட்டில், அப்புறம் ஒரு ஹிந்தி படம் டூ தீவானே பியார் கே அப்படிங்கிற ஒரு படம், சமயம் அப்படிங்கிற ஒரு தமிழ் படம், இப்படி ஏகப்பட்ட ஹிந்தி படங்கள், தமிழ் படங்கள், மலையாள படங்கள்னு kamal நடிக்கிறத வந்து பல படங்கள் ட்ராப் ஆகிருக்கு. ஸோ இந்த படங்களில் kamal நடிச்சிருந்தா அந்த படங்கள் எப்பேற்பட்ட படங்களாக வந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.